இலங்கை வரலாற்றிலே ஒரு அதிபெருமையான வாக்குகளை கொடுத்து இனமத பேதமின்றி அனைவரும் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க.
நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னு எங்களுடைய இளைஞர் சக்தி வேட்பாளர்களும் பா பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்டையும் நாங்கள் கேட்குறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. குறிப்பாக இந்த காணொலியை பதிவு செய்யக்கூடிய இந்த நேரம் வரைக்கும், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தருணம் வரைக்கும், குறிப்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்களுக்கு தேசிய பட்டியலில் இடம் வழங்குவது குறித்து எந்த விதமான தீர்மானத்தையும் கட்சி தலைமை எடுக்கவில்லை. அவருக்கு இல்லை என்பதாக உறுதிப்படுத்தியிருக்கிறது. அப்படி அவருக்கு கட்சி தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கினால் குறிப்பாக தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்யப்படும் என்று ஒரு தரப்பிலிருந்து நேரடியாக தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஞ்சித் மத்தும பண்டார, சுஜீவ சேனசிங்க, இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார், டலஸ் அழகப்பெரும, ஐந்தாவதாக குறிப்பாக எரான் விக்ரமரட்ன அவர்களுக்கு எரான் விக்ரமரட்ன அவர்களுக்கு ஐந்தாவதாக அந்த தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்குவது குறித்து தீர்மானம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரையில் தீர்மானிக்கவில்லை. முன்பு கூறிய நான்கு பேருக்கும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே ஐந்து ஆசனங்கள் தான் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தேசிய பட்டியலில் ஆசனம் கிடைத்தது. ஐந்தாவதாக யாருக்கு கொடுப்பது என்பதில் தான் இழுபறி நிலை தொடர்கின்றது. ஆனால் மனோ கணேசன் அவர்களுக்கு இல்லை என்பது உறுதியாக தெரிகின்றது. ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையிலான முதலாவது பாராளுமன்ற அமர்வானது எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி கூட உள்ளது. அன்றைய தினம் மிக முக்கியமாக தமிழர் ஒருவருக்கு மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு பதவி வழங்கப்பட உள்ளது. அதாவது பிரதி சபாநாயகர் பதவி. பிரதி சபாநாயகர் பதவி தான் அந்த மிக முக்கியமான பதவி. தமிழர் ஒருவருக்கு முதல் முறையாக இலங்கை வரலாற்றில் வந்து உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட உள்ளது. எனவே பாராளுமன்றம் கூடும் பொழுது அந்த நிகழ்வு இடம்பெற உள்ளது. எனவே அது யார் அப்படின்றத அவங்க வந்து கொஞ்சம் தெரியப்படுத்தாமல் வைத்திருக்கிறாங்க. அதை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைய தினம் மிக முக்கியமான பல செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொருட்டு இந்த காணொலியை உங்களுக்காக நான் சமர்ப்பிக்கின்றேன். அந்த வகையில் முதலாவதாக நாளை தினம் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு தேசிய மக்கள் சக்தியின் மூலமாக முன்னெடுக்கப்பட உள்ளது. அதாவது நாளை காலை பத்து மணிக்கு ஜனாதிபதி அலுவலகத்தில் இருபத்தி மூன்று பேர் கொண்ட அமைச்சரவை நியமிக்கப்பட உள்ளது. இதனை ஜனாதிபதி அவர்கள் வழங்க உள்ளார்கள். அதனோடு இணைந்ததாக பிரதி அமைச்சர் பதவிகளும் வழங்கப்பட உள்ளன. இதில் குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை வரலாற்றிலேயே அதிகூடிய பாராளுமன்ற ஆசனங்களை பெற்ற ஒரு கட்சியாக வரலாற்று சாதனை படைத்திருக்கிறது தேசிய மக்கள் சக்தி. எனவே அந்த கட்சியினுடைய முதலாவது பாராளுமன்ற ஒன்று கூடலானது, முதலாவது பத்தாவது பாராளுமன்ற ஒன்று கூடலானது எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி கூட உள்ளது. அதற்கு முன்பாக நாளை தினம் அமைச்சரவை வந்து பதவியேற்க உள்ளது. இந்த நிகழ்வு நாளை காலை இடம்பெற உள்ளது ஜனாதிபதி அலுவலகத்தில். எனவே இன்றைய தினம் அதற்கான பல்வேறு ஏற்பாடுகள், பாதுகாப்பு நிலவரங்கள், அதே நேரத்தில் அது குறித்தான பல்வேறு விடயங்கள் இடம்பெற்றிருந்தன. அதன் தருணத்தில் எடுக்கப்பட்ட காட்சிகளை இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். தேசிய மக்கள் சக்தியின் மூலமாக தெரிவிக்கப்பட்ட அத்தனை பாராளுமன்ற புதிய உறுப்பினர்களும் நாளை தினம் இடம்பெற உள்ள அந்த பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொள்வார்கள் என்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அதற்காக இப்பொழுது ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் அதனுடைய சுற்றுவட்டம் விழா கோலம் பூண்டிருக்கின்றது. அதிகமான பாதுகாப்பு ஏற்பாடுகள், கண்காணிப்புகள், போலீசாருடைய ஏனைய நடவடிக்கைகள் என்பன இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் எடுக்கப்பட்ட சில காட்சிகளை தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே நாளை தினம் புதிய அமைச்சரவை பதவியேற்க உள்ளது.
தமிழர் ஒருவருக்கு தேசிய பட்டியலையும் ஆசனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. சந்திரசேகரன் ராமலிங்கம் அவர்களுக்கு அந்த நிகழ்வும் சந்தோஷமான ஒரு விடயம்.
அவங்களாம் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் வேலை ஒன்று இருக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் கேள்விப்பட்ட
அடுத்ததாக இன்னும் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நுவரெலியா நானுஓயா பிரதேசத்தில் இடம்பெற்றிருந்தது. தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றி கொண்டாட்டம் மிக கோலாகலமாக அந்த ஊர் மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்தினுடைய அமைப்பாளரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்விலே மக்களுக்கு உரையாற்றியது மட்டுமில்லாமல் இது ஒரு மகத்தான வெற்றி, வர வரலாற்று ரீதியான ஒரு வெற்றி. அதே நேரத்தில் மலையக மக்களுக்கு அதிகமான சேவைகளை செய்வதற்காக எங்களுடைய அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. எனவே அதனை முன்னெடுப்பதற்கு நாங்கள் சந்தோஷமாக தயாராக வேண்டும். எனவே எங்களுடைய வீட்டுரிமை, காணி உரிமை, வேலைவாய்ப்பின்மை, சம்பள உயர்வு, இன்னும் பல விடயங்கள் காணப்படுகின்றன. அதே நேரத்தில் எங்களுடைய சொத்துக்கள் நிறைய பறிக்கப்பட்டிருக்கின்றன மலையகத்திலிருந்து. இப்படியான விடயங்களை வெளியில் கொண்டு வருவதற்கு நாங்கள் ஜனாதிபதி அவர்களுடைய காதுகளுக்கு அந்த விடயங்களை கொண்டு செல்வோம் என்பதாக நுவரெலியா மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இதன்போது சிறியவர்களும் பெரியவர்களும் முதியவர்களும் சந்தோஷமாக கலந்து கொண்டிருந்தது மட்டுமில்லாமல் இந்த வெற்றியை மிக கோலாகலமான வரலாற்று ரீதியான ஒரு நிகழ்வாக கொண்டாடியதுதான் இன்றைய தினம் நுவரெலியா பிரதேசத்தில், குறிப்பாக நானுஓயா பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
மக்கள் சக்தியின் நுவரெலியா மாவட்ட அமைப்பு குழு சார்பாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த அனைத்து மலையக உறவுகள், நாடு முழுவதும் இருந்த அனைத்து உறவுகளுக்கும் நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கிறோம். இலங்கை வரலாற்றிலே ஒரு அதிபெருமையான வாக்குகளை கொடுத்து இனமத பேதமின்றி அனைவரும் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு முதல் கட்சியின் சார்பாக நாங்கள் நன்றி கொள்கிறோம். அதே போல விசேடமாக மலையக மக்களுடைய பல்வேறு பிரச்சனை இருக்கு. சம்பள பிரச்சனை, வீடு பிரச்சனை, காணி பிரச்சனை, தொழில் பிரச்சனை அப்படின்ட்டு பல்வேறு பிரச்சனை இருக்கு. பாடசாலைகள் அடிப்படை வசதிகள் இல்லாத பாடசாலை பிரச்சனை எல்லாம் இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்த்து வைக்க ஒரு தலைமைத்துவத்தை தேடிக்கொண்டே இருந்தாங்க. தேசிய மக்கள் சார்பாக நம்ம அந்த வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி அவர்களுக்கான தலைமைத்துவத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆகவே எதிர்வரும் காலங்களை ஒரு இளம் சமுதாயத்தை வைத்துக் கொண்டு இந்த நாங்கள் எப்படி இருபத்தி பதினாலாம் தேதி பாராளுமன்றத்தை சுத்தம் செஞ்சோமோ அதே போல மலையகத்தில் இருக்கின்ற சகல குறைகளையும் சுத்தம் செய்து ஒரு இளமையான ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போற ஒரு சின்ன சிங்கப்பூராக இந்த நாடை நாங்கள் மாற்றி காட்டுவோம். ஆகவே எங்களுக்கு வாக்களித்த விசேடமாக மலையகத்தில் இருக்கின்ற அரச ஊழியர்கள், இளைஞர்கள், யுவதிகள், பெற்றோர்கள், தாய்மார்கள், தேயிலை தோட்டத்துல மைய மழையிலையும் நனைஞ்சு வெயிலையும் நனைஞ்சு அட்டக்கடியில இருந்தும் ஓடி வந்து வாக்களிச்ச அந்த அம்மாமார்களுக்கு நாங்கள் நன்றி கூறிக்கொள்கிறோம். கட்சியின் சார்பாக நீங்கள் மக்கள் எங்களோடு இருக்கும் வரை நாங்கள் மக்களோடு இருப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.
மாற்றத்தை தேடி ஓடி வந்து திசை காட்டிக்கு வாக்களிச்சு திசை காட்டியே கொண்டு வந்திருக்கிறோம். இவ்வளோ நாள் அரசியல் மலையகம் மலையகத்துல இருக்கிற அரசியல்வாதிகளை நம்பி ஏமாறுனதே மிச்சம். இனியும் ஏமாற தயாரா இல்லை. அதுக்காக திசை காட்டியை நோக்கி நாங்க வாக்களிச்சு திசை காட்டியில் உள்ளவங்களை கொண்டு வந்திருக்கிறோம். அவங்கள மாதிரி இல்லாம நீங்க எங்களை வந்து நேர்ல பார்க்கணும், எங்களோட பேசணும். வேலை இல்லாத பிரச்சனை தான் நிறைய இருக்கு. இளைஞர்களுக்கான வேலைகளை கொடுத்தாலே இளைஞர்களும் முன் வருவாங்க, நாடும் முன்னேறும் அப்படிங்கிற குறிக்கோள் எடுத்துக்கிட்டு நல்ல கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறோம்.
நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னு எங்களுடைய இளைஞர் சக்தி வேட்பாளர்களும் பா பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்டையும் நாங்கள் கேட்குறோம்.
குறிப்பாக தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு ஜென்டில்மேன் என்பதை நிரூபித்திருக்கின்றார் முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் அவர்கள். தனக்கு தமிழரசு கட்சியின் மூலமாக வழங்கப்பட்ட அந்த தேசிய பட்டியல் ஆசனத்தை நிராகரித்திருக்கின்றார். என்னுடைய கடமைக்கு நான் மீண்டும் திரும்புகின்றேன், அது வேண்டாம் என்பதாக இறுதியாக உறுதியாக அவர் ஒதுக்க அந்த பார்லிமெண்ட் உறுப்பினர் பதவியானது இப்பொழுது வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாழ் மாவட்டத்திலிருந்து இரண்டு வைத்தியர்கள் பத்தாவது பார்லிமன்றத்தில் அங்க வைக்கப் போகின்றார்கள். ஒன்று அர்ச்சுனா ராமநாதன், இன்னும் ஒன்று வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள். எனவே இவைதான் இன்றைய தினம் இலங்கை வரலாற்றில், அதாவது இவைதான் இன்றைய தினம் இலங்கை பதிவான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாகியிருக்கின்றன. எனவே தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் ஷேர்ஸையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். இன்னும் ஒரு காணொலியில் நாளை தினம் இதே போன்று சுவாரஸ்யமாக சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.